Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, rasapodi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரசப்பொடியை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரசம் வைக்கும் போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்பப்போ வந்து மிளகு சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து தட்டி போட்டுட்ருக்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரசப்பொடிக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் வந்து நல்லா காஞ்ச மல்லி. இதை நல்லா வெயிலே ஒரு தடவை வந்து நான் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து 2 ஸ்பூன் அளவு மிளகு. அடுத்தது இது வந்து 50 கிராம் வந்து வரமிளகாய். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் ஓரளவு எடுத்துருக்கிறேன். இது வந்து நீங்கள் தூள் பவுடர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜீரகம் வந்து 50 கிராம் எடுத்துருக்கிறேன். துவரம்பருப்பு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு 4-5 கொத்து.
rasapodi செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மல்லியை வந்து வறுத்துக்கலாம். இது எல்லா பொருளையுமே வந்து நம்ம எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் இரும்பு கடாய் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் வேறு கடாய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி பொடிகள்லாம் செய்யும்போது இரும்பு கடாயில் வறுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். வாசனை வர்ற வரைக்கும் மல்லியை வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் வறுபடும். அது அந்த அளவுக்கு நீங்கள் கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக மாறிடும். இதையும் வந்து அதே பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்தது வரமிளகாய். வரமிளகாய் வந்து லேசாக சூடு வந்தாலே போதும், ரொம்ப நேரம் வந்து நம்ம வறுக்கணும்னு வேண்டியதில்லை. வரமிளகாய் வறுக்கும் போதே வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு அது கூடயே சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து மிளகு. மிளகு வந்து 1-2 வெடிக்கும், அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது எல்லாமே வறுக்கிறப்ப வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தாலே போதும். அடுத்தது ஜீரகம். ஜீரகம் போட்டதுக்கப்புறம் படபடன்னு நல்லா வெடிக்கும். அந்த அளவு ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதே பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா பொடி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் தூள் சேர்க்குறதா இருந்ததாக வந்து எல்லாத்தையுமே வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது அது கூட வந்து பொடியை சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்க்காம பெருங்காயம் வறுக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செஞ்சிச்சு. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூட சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ரசப்பொடிக்கு எல்லா பொருளையுமே வந்து நம்ம வறுத்துட்டோம். ஆறுனதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நைஸாகவே கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே செஞ்சு வைக்கிறதுனால மிக்சிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மற்ற பொடிகள் மாதிரி நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கணும் வேண்டிய அவசியம் இல்லை, அந்தளவுக்கு தேவையும் படாது. இந்த அளவுகளோடு செய்யும்போது எனக்கு ஒரு 400 கிராம் அளவு போல் rasapodi வந்து கிடச்சிது. இதுவே வந்து நம்ம 2 மாதத்துக்கு வச்சு வந்து பயன்படுத்தலாம். பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. நான் வந்து தனித்தனியாக அரைச்சதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம பெருங்காயம் கருவேப்பிலையும் சேர்க்கறதுனால rasapodi வந்து நல்ல வாசனையாகவே இருந்துச்சு. இந்த பொடி எல்லாத்தையுமே வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா தண்ணி படாமல் வச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். வேலைக்கு போகிறவங்க காலையில் அவசரமாக சமையல் செய்யும்போது இந்த மாதிரி பொடி வகைகளில் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளுடைய கமகமன்னு rasapodi ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.